ஆளுநர்கள் எதிர்க்கட்சி மாநிலங்களில் அத்துமீறி நடந்து கொள்கின்ற அந்த நிலை மாற வேண்டும். ஆளுநரின் உரை ஒரு கூட்டத்தொடரின் தொடக்கத்திலே அந்த ஆண்டு தொடக்கத்தின் போது நிகழ்த்த வேண்டும் என்ற மரபினை மாற்ற வேண்டும், அது அவசியமில்லை என்ற கருத்தினை திமுக தலைவர் முன்வைத்திருக்கிறார். நாங்கள் அதை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவோம். செய்தி தொடர்பாளர் என்றால் இருப்பதை அப்படியே பேசுவது, ஏஜென்ட்னா விரும்பியதை செய்வது. 2026வது ஆண்டு நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கியது. மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருவரும் கலந்து கொள்கின்ற கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் மரபு நிமித்தமாக அரசாங்கத்தினுடைய கொள்கை குறிப்பை இன்றைக்கு படித்தார்கள். அரசாங்கம் என்ன எழுதி கொடுத்ததோ அதை அப்படியே படித்தார் என்பதுதான் அதில் மிகப்பெரிய சிறப்பு. வார்த்தைகளை நீக்கவில்லை, சேர்க்கவில்லை. தன்னுடைய கடமைக்கேற்ப அவர் நடந்து கொண்டார் என்பது பாராட்டிற்குரிய ஒன்று. ஆனால் எதிர்க்கட்சிகள் அனைவரும் சில பிரச்சனைகளை முன்னிறுத்தி அதை பற்றி குறிப்பிட வேண்டும் என்பது பற்றி அந்த இடத்துல குரல் எழுப்பினோம். உதாரணத்திற்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பழைய திட்டப்படி வர வேண்டும், மகாத்மா காந்தியினுடைய பெயர் வர வேண்டும், மாநிலங்களுக்கான பங்களிப்பை அதிகரித்திருப்பதை குறைக்க வேண்டும் என்பதை உள்ளடக்கி குறைந்த நேரத்தில் அந்த முழக்கங்களை எழுப்பினோம். அதே போல் ஆளுநர்கள் எதிர்க்கட்சி மாநிலங்களில் அத்துமீறி நடந்து கொள்கின்ற அந்த நிலை மாற வேண்டும் என்பது குறித்தும் அங்கே குரல் எழுப்பினோம். அது ஒரு மரபு நிமித்தம் தான், அது ஒன்றும் பெரிய குழப்பம் ஏற்படுத்துகிற முயற்சியோ வேறு இடையூறோ கிடையாது. எப்பொழுதுமே இது மாதிரி சில பிரச்சனைகளை உள்ளவர்கள் குடியரசுத் தலைவர் உரையின் போது ஓரிரு நிமிடங்கள் அப்படி குரல் எழுப்புவது வழக்கம்தான். இதற்கு முன்னால் பல தடவைகள் இது நடந்திருக்கிறது. பின்னர் அந்த உரைக்கு பின்னால் குடியரசுத் தலைவருடைய உரையின் நகல் இரு அவைகளிலும் வைக்கப்பட்டது. பின்னர் அலுவல் ஆய்வுக்குழு கூடி நடைபெற இருக்கின்ற இந்த முதல் பிரிவு கூட்டத்தொடரின் முதல் பாகத்தில் குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தின் மீது 16 மணி நேரமும், நிதிநிலை அறிக்கையின் மீது 16 மணி நேரமும் விவாதம் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது. மொத்தம் உள்ள இந்த கூட்டத்தொடரில் உள்ள நாட்களில் வெள்ளிக்கிழமை தனிநபர்களுக்கான தீர்மானம் அல்லது மசோதா போக மீதி இருக்கிற 4 நாட்களும் இது குறித்து தான் பேசப்படும். இரண்டு அவைகளிலும் விவாதம் முடிந்ததற்கு பின்னால் பிரதமர் பதில் உரை ஆற்றுவார்.
குடியரசுத் தலைவர் உரைக்கு முன்னாடி நீங்களே சொன்னீங்க, எதிர்கட்சிகள் சில பிரச்சனைகளை இதுல சேர்க்க வேண்டும் அப்படின்னு எழுப்புனீங்க. என்ன முக்கியமாக நீங்கள் திமுக எம்பிக்கள் என்ன பிரச்சனை இதுல கொண்டு வர வேண்டும் அப்படின்னு?
முன்னமே சொல்லிவிட்டேன், இந்த 2 பிரச்சனைகளும் ரொம்ப முக்கியமானது. எல்லா எதிர்கட்சிகளுமே இப்போது அதில் இணைந்து நின்று குரல் கொடுத்து, ஆனால் ரொம்ப நாகரிகமாக ஒரு நிமிடம் அந்த குரலை எழுப்பிவிட்டு பின்னர் நாங்கள் அமைதியாக அமர்ந்து விட்டோம்.
குடியரசுத் தலைவர் உரை கடந்த காலங்களைப் போல அரசு எழுதி கொடுத்த உரையை தான் வாசித்திருக்கிறார், அதுல எந்த ஒரு திருத்தமும் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மாநிலங்களை பொறுத்தவரையில சட்டமன்றங்கள்ல வந்து வழக்கமான மீறல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கவர்னர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு ஆளுநர் RN ரவியை தொடர்ந்து கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல ஆளுநர்கள் அந்த உரையை நிகழ்த்தாமல் வெளிநடப்பு செய்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஆளுநர் அதை துவக்கி வைத்திருக்கிறார். பல மாநிலங்கள்ல வந்து இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருங்காலங்களிலேயும் இது போன்று பாஜக ஆளாத பல மாநிலங்களில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை எப்படி தடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
இல்லை, நீங்கள் சொன்ன 3 மாநிலங்களுமே எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள். ஆளுநர்கள் என்பவர்கள் அரசியல் சட்டத்தின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டவர் என்ற ஒரு மாண்பை கடந்து அவர்கள் ஒன்றிய அரசினுடைய நியமிக்கப்பட்ட ஏஜென்ட்டுகளைப் போல நடந்து கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாக வைக்கப்பட்டு வருகிறது அவர்களுடைய நடவடிக்கையின் காரணமாக. ஆளுநருடைய மாளிகை என்பது அரசியல் பேசுகின்ற இடமாக, அவருடைய வரம்புக்கு மீறி தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதாக தமிழ்நாட்டு ஆளுநர் தொடர்ந்து நடந்து வருவதும், அது குறித்து சட்டப்பேரவையிலேயே தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம், கண்டன கூட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனாலும் அவர் தன்னுடைய போக்கினை மாற்றிக்கொள்வதாக இல்லை. நீங்கள் சொல்வது போல் அது பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற மாநிலங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனால் அவர்கள் குறிவைத்து எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களை தான் இடையூறு விளைவிக்கின்றார்கள். எனவே அரசியல் சட்டத்தை திருத்தி ஆளுநரின் உரை ஒரு கூட்டத்தொடரின் தொடக்கத்திலே அந்த ஆண்டு தொடக்கத்தின் போது நிகழ்த்த வேண்டும் என்ற மரபினை மாற்ற வேண்டும், அது அவசியமில்லை என்ற கருத்தினை திமுக தலைவர் முன்வைத்திருக்கிறார். நாங்கள் அதை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவோம்.
இதுவரைக்கும் மாநில கவர்னர் பாஜக ஒரு தலைவரை போல செயல்படுகிறார், செய்தி தொடர்பாளர் போல செயல்படுகிறார் அப்படின்னு நம்ம விமர்சனங்களை வைத்து வந்தோம். நீங்க முதல் முறையாக மத்திய அரசினுடைய ஏஜெண்டாக செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துறதுக்கு என்ன காரணம்?
செய்தி தொடர்பாளர் என்றால் இருப்பதை அப்படியே பேசுவது, ஏஜென்ட்னா விரும்பியதை செய்வது. அதாவது நான் சொன்ன மாதிரி வரம்பை மீறி, கடமையை மீறி, தங்களுடைய பொறுப்பை அதனுடைய தன்மையை மறந்து செயல்படுகிற போது இது மாதிரி ஒன்று ரெண்டு சாதாரணமான குற்றச்சாட்டை கூறுவது என்பது அது ஒன்றும் பெரிய விசித்திரம் இல்லை. காரணம், அவரிடம் எதிர்பார்ப்பது வேறு. அந்த பொறுப்பு ரொம்ப உயர்ந்த பொறுப்பு, புரோட்டோகால் அடிப்படையிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அவருக்கு ஒரு இம்யூனிட்டி இருக்கிறது, அவர்கள் மீது வழக்கு தொடர முடியாது, அவர்கள் மீது அவர்களை அவ்வளவு எளிதாக பதவி நீக்கம் செய்ய முடியாது, நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து தான் நீக்க முடியும் என்பது போன்ற பெரிய பொறுப்பில் இருக்கிற போது அந்த பெரிய பொறுப்பு இருக்கக்கூடிய தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு தான் நிறைவேற்றிய திட்டங்களை பற்றி தன்னுடைய முதல் குடியரசுத் தலைவர் உரையின் ஆளுநர் உரையின் மூலமாக சட்டமன்றத்திற்கு தெரிவிப்பதன் மூலமாக மக்களுக்கு தெரிவிப்பது என்பது மரபு, அது ஒரு சம்பிரதாயம். அதை செய்வதில் இவர்களுக்கு ஏன் உடன்பாடு இல்லை என்கிற போது, குறிப்பாக நான் எங்களுடைய அண்ணாவினுடைய பெயர், பெரியாருடைய பெயர், அம்பேத்கர் பெயரையெல்லாம் நீக்குவது, அவருக்கு விரும்பியதை சேர்ப்பது, வெளியிலே வந்து கட்சிகளை விமர்சிப்பது, இதையெல்லாம் சொல்கிற போது இவ்வளவும் செய்பவரை விட்டுவிட்டு நாங்கள் சொல்கிற ஒரு வார்த்தைக்கு நீங்கள் சொன்னால் ஆதங்கத்திலும் வேதனையிலும் மரபுகள் இப்படி மண்ணிலே போட்டு மிதிக்கப்படுகிறது என்ற குமுறலோடும் பேசப்படுகிற வார்த்தைகள் இவை. நன்றி.